உண்மை சொல்லாத உன்னை சொல்லாத நாளில்லை, உன்னை சொல்லாத நாளில்லை, உணர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. சுவையான அமுதே செந்தமிழாலே உன்னை சொல்லாத நாளில்லை.
ஆயன் பலியில்
ஆயில் பதில்
ஆயன் பலியில்
ஆடின் பதில்
அரண்பலி வந்து தலகன்
வந்து கலகள்
மாயன் உதவும் கருகியானாலோ தூயமணி புவி முளையால் தம்முடைய இன்றுவான் என்று கைலாயமா விடவதற்குரிய கைலாயவாசன் சர்வேசன் மகதேவன் காலகண்ட திருநேத்திரன் அவர் ஆசீர்வாதம் பெற்று ஹரிக்கும் மரணக்கும் பிறந்திருக்கூடிய ஹரிகர தேவன் ஐயனார் அப்படி ஆசீர்வாதம் பெற்று இன்று இரவு கேளிக்கு உகந்த தெய்வா முத்துமக மாரியம்மன் அம்முடைய ஆசீர்வாதம் பெற்று சபையோர்கள் ஆசீர்வாதம் பெற்று எந்த நாளும் சிரஞ்சீவியாக சிரஞ்சீவியாக
ஆனாலோ தூயமணி பூமி மலையால் வாசன் திருநேத்திரன் பெற்று தேவன் பெற்று ஆ முத்துமாரியம்மன். ஆமா பெற்று பெற்று ஆ சிரஞ்சீவியோடு ஆ சிரஞ்சீவியோடு
சிரஞ்சீவியாக தாய் சிரஞ்சீவியாக இந்த உலகத்தில் பேரு புகழோடு இந்த பபுன் வேணும் சிறப்பாக நடிக்க வேண்டும்.
சிரஞ்சீவியாக சிரஞ்சீவியாக இந்த உலகத்தில் பேரும் புகழோடு பபுநேரும் நடிக்க சிறப்பாக ஊராட்சி
நீ நூறு ஆயுசு இருக்கணும் அப்படி ஆசீர்வாதம் கொடுங்க. அப்படி இருந்த போதிலும் சர்வ நேத்திரத்தால் சர்வ நேத்திரத்தால் உருவத்தை உற்று வசித்து பார்க்கும் நேரத்தில் இவர் யாரு?
இருந்து போதிலும் ஆமாம் சர்வ நேத்திரத்தால் பார்க்கும் பொழுது ஆஹா
யாரு?
இவர் எப்பேற்பட்டவர்?
ஆ
எப்பேற்பட்டவர்?
என் விருத்தாந்தம் என்ன?
ஆ தெரியுங்க.
என் தந்தையார், என் தாயார், நான் எப்படி பிறந்தேன்?
ஆஹா ஆ வா விலகி எனக்கு முக்கால் தேடு போல கால்வாசி தெரியுங்க. அதான் பத்திரிப்பாளையத்தை சேர்ந்த சக்திவேல் நாடகாசிரியர்.
ஆ
அவர் வாத்தியார், அவர் சத்தியார் ஸ்கூல் வாத்தியார்.
ஆமாங்க, அவங்க அப்பா வாதியாரு,
அவங்க அப்பா
அவரு வாதியார் தான். அவரு ஸ்கூல் வாதியார் ஆனாரு.
எந்த ஸ்கூல் வாத்தியார் அவர்? எந்த ஸ்கூல் வாத்தியார் அவர்?
எந்த ஸ்கூல் வாதியாரு?
சத்தியவேலு.
ஓ, அவரே நான் நாடகத்தில் வாதியாரு.
நீ வாத்தியார் கிடையாது, நான் வாத்தியார் கிடையாது.
ஆ ஓஹோ,
யார் ஒருவர் நாடகத்தை எழுதுறாங்களோ அவங்க தான் வாத்தியார்.
எழுதுறாங்களோ?
நம்மளாம் மாணாக்கள் என்ன கற்றுன்னு வந்துட்டோம்.
ஆஹா, அப்படிதான். அப்படி இருந்தாலும் என் மாத்திரம் கற்று வச்சுக்கிறானா, கத்துக்கணும்னு சொல்ல மாட்டேங்குது.
அப்படி என்று நான் யார் தெரியுமா?
ஏய் யாரு சொன்னா தெரியா?
தெரியாதா? அந்த பாவாடதுரை பாவாடதுரை என்று
பாவாடதுரை பாவாடதுரை விளக்கம்.
அவர் என்ன ஞாபகம். இந்த பாவாடதுரை இந்த துணை பேர் எப்படி வந்தது?
ஆமா, துணை பெயர் எப்படி வந்து சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
என்னுடைய விருத்தாந்தங்கள் உமக்கு தெரியாது.
ஆ சொன்னா தெரியுங்க. ஆமாங்க.
ஏற்கனவே எங்க நாடு கள்ளிக்காடு.
நாடு கள்ளிக்காடு
கள்ளிக்காட்டை தானே தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என்னுடைய தந்தை கல்சென்னா நாக்கன்.
செய்து வரக்கூடிய தந்தை ஆ பெத்தண்ட நாயக்கர்.
எங்க அம்மா எங்க அம்மா புள்ளிச்சி அம்மாள்.
ஆமா, அம்மா ஆ உண்டாச்சி அம்மா.
சாபாஸ் சாபாஸ்.
இல்லையா?
ஓ, என்ன சொன்னாரு?
பாத்தியா இல்லையா? கள்ளிக்காட்டை ஆண்டரக்கூடிய யாரே பெத்த நாய்க்கருக்கும் உண்டாச்சி அம்மனுக்கும் பிறந்த
ஏ ஆமா, குண்டச்சி அம்மா. ஆமா,
பெத்தண்ண நாக்கன் புள்ளச்சி அம்மாள்.
பெத்தண்ட நாய்க்கர். உண்டாச்சி அம்மன்.
புள்ளச்சி அம்மாள் என்ற செல்வாள்.
ஆமா.
என் பேர் எனக்கு ஏற்கனவே என் துணை பேர் என்ன தெரியுமா?
ஆ என்ன வருங்க?
டேய், கல்வி காத்தான் கல்வி காத்தான் கல்வி காத்தான்.
கல்வி காத்தான்
யானையாற்றம் குதிரையாற்றம் பரலாங்கு பரலாங்கு தலைவரை வித்தையெல்லாம் கற்றுணர்ந்து ஓர் காலத்தில் ஓட்டோடு வந்து ஐயா, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் களவு தொழில்.
கட்டுணர்ந்து ஓடி வந்து ஐனா களவு தொழில், ஆ திருடு, ஆ
களவு தொழில் என்ன? ஒரு இருக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து அந்த பொன்பர் புருஷர்களை கவர்ந்து அது இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம், அதுவே வழக்கம்.
இருந்து எடுத்து கவர்ந்து கொடுக்கிற பழக்கம், அதே பழக்கம்.
இந்த தொழிலை செய்யணும் அப்பா சொன்னா, நான் அந்த தொழிலை செய்யணும்.
ஆ அதானா அதானே.
நான் அந்த தொழிலை செய்யணும்.
அவங்க தான் திருடுற கோயில தான் நாம அந்த கோயிலை செய்யலாமா?
இதோ தெரியக்கூடிய நாடு கள்ளிக்காட்டை, இந்த நாட்டை அழித்து
நாடு கள்ளிக்காட்டை அழித்து
அதாவது ஒரு பயிரிட வேண்டும்.
ஆ பயிரிட வேண்டும்.
பயிரிட்டால் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு உழைப்பால் ஒரு
ஆ அதில் வரக்கூடிய ஆ ஆ தானியங்கள் தானியங்கள் அதை ஆஹா உற்பத்தியாகும்.
தானியங்கள் உற்பணமாகும், தானியங்கள் உற்பணமாகும்.
ஆஹா வைத்து கொடுத்தமானால் வேறு புகழ் வளரும்.
இதை வைத்து மக்களுக்கு கொடுத்தோமானால் பேரும் புகழும், நமது புகழ் ஓங்கி வளரும்.
ஆ ஓங்க வேண்டும். ஆஹா
யார் தெரிவிக்க இதை மறுத்த தந்தை மறுபடி இந்த கள்ளிக்காட்டை அழிச்சு வர, கள்ளிக்காட்டை அழித்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் செங்கல் மேடை,
ஆஹா ஆஹா மறுபடியும் ஆஹா அடிச்சுக்கிட்டு வர வரக்கூடிய நேரத்தில் ஆ செங்கல் மேடை மேடையிலிருந்து ஆஹா ஆ பெருத்த உருவம் தெரிகிறது.
செங்கல் மேடையிலிருந்து ஆகாயத்துக்கு பூமிக்கு பெருத்த உருவங்கள்
ஆஹா
அங்க விகாரமா எழுந்து
ஓ
கிட்ட போனா பயமா இருக்குது அம்மா, ஏம்மா பயமா இருக்குது அம்மா, நீ யாருமா அப்படி என்று கேட்க தாயா விளையக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, நான் ஆலயம் இல்லாமல் இந்த செங்கல் மேடையில் இருக்கின்றேன்.
ஆ அதேதான் எடுப்போம். ஆ அப்பா நீ யாரு கேட்கும் பொழுது அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இல்லாமல் இருக்கிறேன்
எனக்கு ஆலயம் இல்லாமல் இங்கே இருக்கின்றேன்.
இருக்கின்றேன்
யாரும் எனக்கு ஆலயத்தை கட்டி தரவில்லையே, நான் என்ன செய்வேன் அப்படி என்ற மன வேதனையோடு அம்மா சொல்லவும், எம்மா நீ யாரும் வந்து கைய வேண்டாம், உங்கள் அருள் இருந்தால், உங்கள் கிருபை இருந்தால்
தரவில்லை, செய்வேன் சொல்லவோ அஞ்ச வேண்டாம், அருள் இருந்தால், உங்க கிருபை இருந்தால் ஆஹா ஆலயத்தை
இந்த ஆலயத்தை மூன்றே முக்கால் நாழிகை,
மூன்றே முக்கால் நாழிகை
அந்த மூன்றே முக்கால் நாழிகையில் மூன்று நாழிகையில் மூன்று நாழிகையில் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கின்றேன்.
நாழிகையிலே நாழிகை மூன்று நாள் மூன்று நாழிகையில் ஆலயத்தை கண்டுபிடிக்கிறேன் தெரிவிக்க
நான் தெரிவிக்க அந்த அதாவது என் அங்காள பரமேஸ்வரி எங்க அம்மா பார்க்குறாங்க, மகனே கல்வி காத்தா, நீ யாரும் ஒன்று கைய வேண்டாம், என்னுடைய அருள் உனக்கு இருக்கும் அப்படின்னு அம்மா சொல்லவும் அம்மாவுடைய வார்த்தை கேட்டு மூணு நாழிகை, எப்படியா மூன்று நாழிகையில் ஆலயத்தை கட்டினேன்.
பார்த்தது. ஆஹா மகனே கல்வி காத்தா அஞ்ச வேண்டாம், இருக்கும். ஆ ஆமாம் கேட்டு ஆ மூன்று நாழிகை நாழிகையிலே அதான் சரி. பாத்தியா அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெற்று மூன்றே முக்கால் நாழிகை ஒரு கோயில் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம்.
ஆமா.
அப்பேற்பட்ட கல்வி காத்தால் அந்த மூணு நாழிகையில் ஆலயத்தை கட்டினவுடனே என் அரச படைகள் பின்ன
அப்படி அப்பாஸ்
அந்த மூணு நாளையே ஆலயத்தை கட்டிய உடனே ஏ மகனே கல்வி காத்தான் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு அம்மா சொல்லவும், அம்மா நீங்கள் தற்சமயம் என் மகனே கல்வி காத்தா இந்த கும்பாபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும்.
மூன்று நாள்களே முடித்து விடுதே. கல்வி காத்தால் செய்ய வேண்டும். ஆஹா சொல்லவும் எம்மா ஆ கல்வி காத்தால் ஆமாம்.
நீங்கள் சொல்வீரானால் நான் ஒரு நொடிக்குள் நான் செய்து முடிக்கின்றேன் அப்படின்னு சொல்லவும் சொல்லவா இன்றைய தினத்தில் கும்பாபிஷேகம் செய்வதாக இருந்தால் வடக்கே வான்ராயப்பட்டினம் அந்த வீர வன்னிய மரம், அந்த வன்னிய மரத்தை கொண்டு வந்து எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல, எம்மா உங்க அருள் இருந்தால் உங்கள் கிருபை இருந்தால் அந்த வன்னி மரத்தை கொண்டு வந்து உங்க கொண்டு வந்து உங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறேன்.
ஆஹா நான் செய்து முடிக்கிறேன். இனத்திலே இருந்தால் வடக்கே வான்ராயப்பட்டினம் வீர வன்னிய மரம் இருக்கிறது. கொண்டு வந்து செய்ய வேண்டும் ஆமா. கிருபை இருந்தால் வன்னி மரத்தை கொண்டு வந்து நான் செய்கிறேன்.
சொல்லவும் அந்த வார்த்தை சிறுமை கொண்டு வரும்பொழுது ஹரிக்கு மகனுக்கு பிறகு அரை ஹரிகர தேவன், அந்த ஹரிகர தேவன் ஐயனாரப்பன், அந்த ஹரிகர தேவனுக்கும் எனக்கும் சமராய யுத்தம் நடக்கும் பொழுது
வார்த்தையை சிறுமை கொண்டு வரும்பொழுது ஆமா தேவன் ஆமாம் தேவனுக்கும் எனக்கும் ஓ அங்கே சண்டை நடக்குது. ஆஹா சண்டை செய்யும் பொழுது நேரத்திலே ஆ சக்கரத்தை தேவன் வைத்திருந்தால் கவர்ந்து அடிக்க ஆமாம் துணை கொண்டு
சண்டை செய்யும் பொழுது அந்த நேரத்தில் ஆராதன சக்கரம், அந்த ஆராதன சக்கரத்தை ஹரிகர தேவன் கரத்தில் வைத்திருந்தான். அதை கவர்ந்து அவன் அடிவாதனம் அடிக்க வீர ஆஞ்சநேயன் அவன் துணை கொண்டு அந்த ஆஞ்சநேயனை ஆஞ்சநேயனை பிடித்து அடிக்க வேண்டும் அப்படி என்று ஆஞ்சநேயனை பிடிக்க அடிக்கும் பொழுது ஆஞ்சநேயன் அவன் மலைகளோடு மலைகள் வாரி மரங்களோடு மரங்கள் பிடுங்கி ஓங்கி அடிக்கும் பொழுது அம்மா தாயே உலகமாதா
ஆஞ்சநேயரை அடிக்க வேண்டும். ஆ பொழுது ஆ வாரி ஆஹா விட்டு அடிக்கும் பொழுது எனக்கு அபயம்
அபயம் அபயம் யான் தெரிவிக்க அம்மா அங்காள பரமேஸ்வரி தன் உருவத்தை அகற்றி சுரூபத்தை எடுத்து அந்த ஆஞ்சநேயனை அந்த ஆஞ்சநேயனை பிடித்து அடிக்கும் தருவாயில் ஆஞ்சநேயன் அம்மா தாயே உலகமாதா ஒன்னா போல உலகத்திலே தெய்வம் யாரும் கிடையாது, நான் நான் பலசாலியாக இருந்தேன் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ஆமாம் தெரிவிக்க அம்மா அங்காள பரமேஸ்வரியை அகற்றி எடுத்து ஆஹா பிடித்து அடிக்கும் பெருவாயில் ஆஞ்சநேயன் அம்மா உலகமாத தெய்வம் யாரும் கிடையாது, பலசாலியாக இருந்தேன் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கெருவம் அடங்கி
என் கெருவம் அடைந்தது, கெருவம் அடங்கியது,
கெருவம் அடங்கியது,
என்னுடைய துஷ்ட குணங்கள் அடங்கியது.
துஷ்ட குணங்கள் அடங்கியது.
அதனால வேண்டி எம்மா நான் செய்ததெல்லாம் தவறு அப்படின்னு ஆஞ்சநேய எம்பெருமான் சொல்ல
அதனால வேண்டி செய்ததெல்லாம் தவறு அப்படி ஆஞ்சநேயர் என்று பெருமான் சொல்ல அந்த வார்த்தை சிறுவர் கொண்டு ஆஞ்சநேயர் விடுத்து வானராய் பெற்று சென்று சென்று பிடிக்க சமர் செய்யும் பொழுது அவனிடம் மாயாஜாலம் மந்திரஜாலம் மகேந்திரஜாலம்
அந்த வார்த்தை சிறுவர் கொண்டு ஆஞ்சநேயை விடுத்து வான்ராயபட்டினம் சென்றேன். வான்ராயபட்டினம் சென்று அந்த வான்ராய சொல்ல பிடித்து சமர் செய்யும் பொழுது அவனிடம் மாயாஜாலம் மந்திரஜாலம் மகேந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய பழக்கம், கூடு விட்டு கூடு பாயக்கூடிய பழக்கம்,
கூடு விட்டு கூடு பாய்வது பழக்கம், கூடு விட்டு கூடு பாய்வது வழக்கம்.
ஊரு விட்டு ஊடு பாயலனா ஆட தாலி எடுத்த தமிழ் அடி போல தமிழ் அடி
ஊர்லங்க கூடு விட்டு
கூடு விட்டு கூடு பாடுவது வழக்கம். கூடு விட்டு கூடு பாடுவது.
பாடு பாடு, அவர் தெரிஞ்சது பாடு.
இந்த இந்த ஒரு ஒரு வசந்த நகர் நிதானமா நின்று திணறை ஏ மூச்சு கீ மூச்சு வாங்குதே,
அதான் வாங்கிட்டு தேடிட்டு தான் ஆகணும்.
நானே திணறேன்டா.
ஆள் அந்த மாதிரிங்க. பாட பாடு.
அதனால வேண்டி அவன் வைத்த மோடியை நான் எடுத்து அவனை அடிமை செய்து மறுபடி அந்த அருணாட்சியில் செல்லக்கூடிய பெண்ணானது என்னிடம் ஓட்டோட்டும் மொழி வந்து, ஐயா நான் உன்னை மணக்க வேண்டும், எந்த ஆடவரையும் கண்களால் நான் பார்த்தது கிடையாது, உன் நீ என்னை திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த பெண்ணானது சொல்ல, ஏம்மா நான் தாயா விநாயகக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மனுக்கு ஆலயத்தை கட்டி முடித்து விட்டேன்.
ஆமாம். ஆ எடுத்து செய்து மறுபடி ஆறு. ஆமாம், உன்னிடம் ஓடி வந்து மணக்க வேண்டும். பார்த்தது கிடையாது. செய்ய வேண்டும் சொல்ல. ஆ ஆ கட்டி முடித்து விட்டால் செய்ய வேண்டும்.
அதாவது கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும், இந்த வன்னிய மரத்தை கொண்டு போய் அங்கே வைத்து அங்கே கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
கொண்டு போய் வைத்து பூஜை செய்து, ஆமா செய்து அதன் பிறகு மறுபடி திருமணம் செய்கிறேன் சொல்ல.
கும்பாபிஷேகம் செய்து அம்மன் அருளால் மறுபடி உன்னை திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல பிடிவாதமாக யான் வருகிறேன் அப்படி என்று அங்கே வரவும் அம்மனுக்கு முக்கால் நாழிகை,
ஆமாம், வருகிறேன். ஆமா, வரவும். ஆ ஓ, இன்னும் முக்கால் நாழிகை இருக்குது.
மூணு நாழிகைகள் மூணு நாழிகை ஆலயத்தை முடித்தோம்.
ஆ முக்கால் நாழிகை, மூன்று நாழிகை முடித்தர்.
ஆலயத்தை கட்டிய முடித்தோம்.
ஆமா, முடிச்சாச்சு.
மூணு முக்கால் நாழிகை.
ஒண்ணு முக்கால் நாழிகை இருக்கிறது.
அந்த முக்கால் நாழிகையில் அந்த கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
ஆ செய்ய வேண்டும்.
அப்படி கும்பாபிஷேகம் செய்து சிறப்பாக நான் முடிக்க சந்தோஷப்பட்டு அம்மா என்ன சொல்றாங்க, இது போதாது,
செய்து முடிக்க பட்டு என்ன சொல்றாங்க? இது மட்டும் போதாது, எனக்கு போதாது.
இது மட்டும் எனக்கு போதாது. எங்க அம்மா என் மனதை பரிசோதனை செய்கிறார்கள்.
ஓ, இவன் எப்படி இவன் மனது சோதிக்க வேண்டும்.
இவன் மனதை சோதிக்க வேண்டும், பரிசோதனை ஆ சோதிக்க வேண்டும்.
ஆமா, ஆ பரிசோதனை சோதிக்க வேண்டும் என்று மகனே.
ஏ மகனே, அது மட்டும் அல்ல, உன்னுடைய உயிர் எனக்கு வேண்டும்.
ஆஹா ஆ உயிர். ஆஹா ஆ மணிக்குடல்.
அது மட்டும் கிடையாது, உன்னுடைய மணிக்குடல் ஆ இது எனக்கு வேண்டும்
ஆ ஓ
அப்படின்னு சொன்னா, இவா உங்க அருள் இருந்தா என் உயிரை உனக்கு தத்தம் செய்யறேன், என் உயிரை உனக்கு தத்தம் செய்கிறேன், இந்த மணிக்குடலை பிடுங்க உனக்கு கொடுக்கிறேன்.
ஆ ஆ அதானே உனக்கு இல்லாத யாருக்கு என் உயிரை உனக்கு. ஆஹா விடுங்கி குளிக்கிறேன்.
இந்த மணிக்குடலை பிடுங்கி சர்வசாதமாக கொடுக்கூடாது.
விடுங்கி. ஆஹா மஞ்சள் பாவாடை
மஞ்சள் பாவாடை கீழே அதை வளர செய்து அதிலே மணிக்குடலை வைத்து இதை படையில் போட வேண்டும் அப்படின்னு அம்மா சொல்ல, கையில் இருந்த உடைவாளை எடுத்து எடுத்து அந்த வயத்தை கிழித்து மணிக்குடலை பிடுங்கி பாவாடையில வைத்து அம்மனுக்கு படையல் விட்டேன்.
கீழே வளர செய்து வைத்து போட வேண்டும் சொல்ல எடுத்து கிழித்து வைத்து ஆஹா பாத்தியாடா செய்ய முடியுமா?
ஒரு உயிர் போய் போச்சு.
ஆமா,
மறு மறு உயிர்ப்ப.
ஆ எங்கடா இருந்த தம்பி நேரம்?
ஆ
அப்படி சமயா அரணாட்சியானவள் மடி பிச்சை கேட்டா, மாங்கல்ய பிச்சை.
ஆமா. ஓ, மடிப்பிச்சை, மாங்கல்ய பிச்சை நீ குடுமா.
எனக்கு மாங்கல்ய பிச்சை கூட அம்மா அப்படின்னு கேட்க, மாங்கல்ய குணத்தோட இரு அம்மா சொல்ல, இதோ தெரியக்கூடிய இந்த என்னுடைய கணவர் மாண்டு விட்டார், அவர் உயிரோடு வர வேண்டும், அவர் என்னை திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த அருணாட்சி சொல்ல, நீ யாது ஒன்று கைய வேண்டாம், என் மகனை இப்போது அழைக்கின்றேன் அப்படி என்று எனக்கு என்ன பெயரிட்டு கூப்பிடுறாங்க.
ஆஹா, இரு. ஆமா, கணவர் மாண்டு விட்டார், உயிரோட வர வேண்டும், செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்ல அஞ்ச வேண்டாம் மகனை இப்போதே. ஆஹா, என்ன பெயரு?
என்ன பேர் தெரியுமா?
என்ன பெயர்?
ஏற்கனவே எனக்கு பேரு கல்வி காத்தான்.
கல்வி காத்தார்.
அம்மா என்ன பேரிட்டு கூப்பிடுறாங்க?
என்ன மகனே பாவாடைத்துறை, பாவாடைத்துறை,
மகனே பாவாடதுரை, பாவாடதுரை அப்படின்னு.
பாவாடைத்துறை என்று பெயர் அழகிட்டு
அம்மா என்ன பெயரிட்டு அழைக்க, என் அரணாட்சிக்கும் எனக்கு திருமணம் செய்து இப்பொழுது எங்க அம்மாவுக்கு மின்னோடு பிள்ளையா இருக்கிறான்.
ஆசையா கூப்பிடுறாங்க. ஆமாம். ஆஹா, ஆ சந்தோஷமா. ஆ ஓ, மின் அடியார் பிள்ளை.
மின்னோடு பிள்ளையா இருக்கிறான்.
ஆ அடி இருக்கிற. ஆமா.
சாமிக்கு சபைக்கு வணக்கம். அம்மா என்கிறாங்க.
போடுறா வாத்தாட்ட.
ஓ அம்மா,
எம்மா புள்ள வந்து போ.
என்னடா புள்ள வந்துச்சு.
ஓ புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு.
யாருக்குடா? உன் அம்மாளுக்கா உன் அக்காளுக்கா?
ஆ இப்பதான் எங்க சித்தாத்தால வந்துச்சு.
டேய், என்னுடைய மகன் பாவாடை துறை வந்திருக்கானா?
ஆ வந்துக்கிறாமா, ஏ கொண்டு வரமா.
சீக்கிரமா வர சொல்.
ஐயா தங்களை மறுபடி உத்தரவு.
அம்மா வந்த அழகா, அம்மா பாலி சுந்தரி, அம்மா வந்தே சாபுரம் நீரு சந்தரி, அம்மா சுத்தமாக
மகனே பாவாடை துறை
மகனாக பாபா சொல்லி ஓட்டு ஓடி வந்து வணக்கம்மா.
ஓடி வந்து என் பாதார விந்தத்தை நீ ஆதாரமாக சேவித்தபடியாய் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா என் அருமை மகனே?